இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சமாக்கு அம்மன் வேஷம் தாங்க போட போகிறோம். வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுமே தெய்வத்துக்கு சமம் தான். ஆனால் என் குழந்தைய அடிக்கடி இந்த தெய்வமாக மாற்றி பார்க்குறது எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதுவும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மேக்கப் போடுறது, அவங்க ரொம்பவே அமைதியாக இருக்கிறதும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை பார்க்கும்போது அடிக்கடி அவங்களுக்கு போடலாமான்னு கூட தோணும். ஆனால் அதெல்லாம் போடும்போது நம்ம சுஜன் நடுலாம் வந்து டான்ஸ் ஆடிட்டே இருப்பாரு. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஸ் வந்து நான் எப்பவுமே அவங்களுக்கு ரெடிமேடாக எடுத்து வச்சிருந்தேன். அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே அந்த ஜுவல் செட்டும் அவங்களுக்கு வாங்கி வச்சிருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் அவங்களுக்கு லாங் ஹேர் இருக்கிறதுனால நான் வந்து எந்த ஜாடையோ சவரி முடியோ எதுவுமே வைக்க மாட்டேன். அதுலேயே வந்து அவங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் என்ன ஜுவல்ஸ் போட்டு லைட்டாக ஐலைனர், ஐப்ரோ, ஐ ஷேடோ இது எல்லாத்தையுமே போட்டுட்டனாலே அவங்களுக்கு ஓவரால் மேக்கப் ரொம்பவே நல்லா இருக்கும். நான் வந்து ரொம்பவேலாம் மேக்கப் போடாம லைட்டாக பவுடர் மட்டும் போட்டு தான் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்புறம் லிப்ஸ்டிக் மட்டும் கொஞ்சம் டார்க்காக போட்டு பொட்டுமே குங்கம் வச்சுட்டு நெத்தியில ஒரு பட்டையும் அடிச்சு அதில் ஒரு குங்கம் வச்சுட்டு அவங்க சூப்பராகவே இருப்பாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா அவங்களுக்கு மாற்ற அந்த புல்லாக்கு தான் ரொம்பவே அழகா இருப்பாங்க. அதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு கொலுசே பிடிக்காதுங்க. ஆனால் அதுக்காகவே கொலுசெல்லாம் போட்டுட்டு நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் மருதாணிலாம் வந்து டக்குன்னு கிடைக்காது. அதனால வந்து சாந்தியை எடுத்து நான் காலில் கையிலெல்லாம் டெக்கரேட்லாம் பண்ணி விட்டுட்டுன்னு வச்சுக்கலாம், ரொம்பவே அழகா இருப்பாங்க. அப்புறம் என்ன ஓவராலாக அந்த மாலை போட்டுன்னு சூப்பரான ஒரு அம்மன் மாதிரியே இருந்தாங்க. லட்சமா எப்படி இருந்தாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.